வணக்கம். திருப்புவனம் வழக்கு தற்பொழுது சிபிஐக்கு மாற்றி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதுபோன்ற மனித உரிமை சம்பவங்களை நான் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வது இல்லை, இனி இதுபோன்ற சம்பவம் நடக்கவே கூடாது என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். திருப்புவனத்தில் சில காவலர்கள் செய்த செயல் மன்னிக்க முடியாதது எனவும் தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சிபிஐக்கு முழு ஒத்துழைப்பினை தற்பொழுது தமிழக அரசு வழங்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். காவல்துறையினருக்கு முதலமைச்சர் கடும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக அஜித் இந்த மரண வழக்கானது சிபிசிஐடி விசாரிக்கும் என முன்கூட்டி தெரிவித்திருந்த நிலையில் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கானது தற்பொழுது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் சிபிசிஐடி விசாரித்தால் வந்து உண்மைத்தன்மை வெளிவராது என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் திருப்புவன காவல் நிலைய மரண வழக்கு தொடர்பான சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும். விசாரணையின் பொழுது காவலர்கள் நடத்திய தாக்குதல் தான் அஜித்துக்கு மரணத்திற்கு காரணம் என்பதை அறிந்து வேதனை அடைந்தேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் காவல்துறையினர் தாக்கிதான் அஜித்குமார் உயிரிழந்தார் என்பதனை தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒத்துக்கொள்கிறார். இந்த நிலை அதே போன்று விசாரணையின் பொழுது காவலர்கள் நடத்திய தாக்குதல் தான் அஜித் மரணத்திற்கு காரணம். இது போன்ற மனித உரிமை மீறல் சம்பவங்களை நான் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வதில்லை என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். மதுரை உயர்நீதிமன்ற அமர்வும் கடும் எச்சரிக்கை கொடுத்திருந்தது. எஸ்பி மற்றும் டிஎஸ்பி உள்ளிட்ட இருவருக்கையும் பார்த்தோமேனால் வந்து பணியிட மாற்றம் செய்யாமல் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் Sivagangai டிஜிபி சண்முக சுந்தரம் அவர்கள் பார்த்தோமேனால் சஸ்பெண்ட் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதே போன்று இனி இது போன்ற செயல் எக்காலத்திலும் எங்கும் யாராலும் நடந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அனைவரும் தற்பொழுது எதிர்பார்க்கக்கூடிய இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருப்பதன் மூலம் இனி இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு சிபிசிஐடி விசாரித்தால் இந்த வழக்கு நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் சிபிஐ விசாரணை நடத்தப்படுவதன் மூலம் முழு உண்மைத்தன்மையும் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திருப்புவனம் சம்பவம் யாராலும் நியாயப்படுத்த முடியாது. விதிமீறல் சம்பவங்களை நான் எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது இல்லை என்றும் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். குறிப்பாக இது திமுக அரசிற்கு ஒரு கடுமையான ஒரு பார்த்தோமெனால் எதிர்ப்புகளை கிளப்பியிருந்தது. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் திமுகவிற்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் இது ஒரு கடும் நெருக்கடியை கொடுத்திருந்த நிலையில் தற்பொழுது சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருப்பதன் மூலம் விசாரணையானது இனி முழு வீச்சில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் இந்த வழக்கு ஜூலை எட்டாம் தேதிக்கு ஒற்றி வைக்க ஒற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு விசாரணைக்கு எடுக்கும் பொழுது சிபிஐ தரப்பில் இனி அறிக்கையானது தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.